தேங்காய் பால் ஜவ்வரிசி உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 1 கப் மாவு ஜவ்வரிசி கூட 1/4 டீஸ்பூன் உப்பு, 2 கப் கொதிக்கிற தண்ணி கலந்து 3/4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. அரை மூடி தேங்காவை நல்லா துருவி எடுத்து அது கூட 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. இப்போ நம்மளுடைய ஜவ்வரிசி நல்லா ஊறிடுச்சுங்க. கையில் தண்ணி தொட்டு ஜவ்வரிசியை ஒரு கையில் தட்டையாக தட்டி எடுத்துட்டு நடுவில் தேங்காய் பூரணம் வச்சு உருண்டைகளாக உருட்டிக்கலாங்க. தண்ணி தொட்டு உருட்டும் போது உருண்டைகள் கரெக்டாக வருங்க. இதை இட்லி தட்டில் ஆவியில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. தேங்காய், சர்க்கரை, ஏலக்காய் போட்டு அரைச்சி முதல் பாலை மட்டும் புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ வெந்த ஜவ்வரிசி உருண்டை கூட தேங்காய் பால் ஊற்றி பரிமாறினா தேங்காய் பால் ஜவ்வரிசி உருண்டை ரெடிங்க. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.